எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், குலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். விதைக்கிற காலம் விதைத்தால் அறுக்கிற காலம் அறுக்கலாம் என்பார்கள் நம் முன்னோர்கள். அதே போல் ஆடிப்பட்டம் தேடி விதைத்தால் அறுக்கிற காலம் எல்லா பொருட்களும் கிடைக்கும். அதே போல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதே போல் ஆகிற காலம் ஆகும், போகிற காலம் போகும் என்பார்கள் நம் முன்னோர்கள். இது எவ்வாறு என்பதை இப்பொழுது குறிப்பிட விரும்புகிறேன். எந்த செயலும் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் அந்த செயலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த செயலில் வெற்றி கிடைக்கும். ஆகிற காலம் ஆகும், போகிற காலம் போகும் என்றால் எந்த செயலுக்கும் ஒரு ஆக்கம் உண்டது, அதற்கு ஒரு முடிவும் உள்ளது. உதாரணமாக ஒரு பிரியாணி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் 2 மணிக்கு நாம் பிரியாணி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் 9 மணிக்கே அதை செய்வதற்குரிய வேலைகளை ஆரம்பித்தால் தான் 2 மணிக்கு செய்து முடிக்க முடியும் நல்ல முறையில். அதே போல தான் விதைக்கிற காலம் விதைத்தால்தான் அறுக்கிற காலம் அறுக்க முடியும். விதைக்கிற காலம் மழை காலம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் விதையை விதைத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் பயிர்கள் நன்றாக தழைத்து வளர்ந்து மழை காலத்தில் நன்றாக நீர் சத்துடன் நன்றாக வளர்ந்து தை பிறந்தால் வழி பிறந்து பொருட்கள் நம் வீடு வந்து சேரும். அதே போல தான் எந்த செயலுக்கும் ஒரு காலம் உள்ளது. எக்ஸாம் எழுத வேண்டும், 3 மணி நேரம் எக்ஸாம் எழுத வேண்டும் என்றால் காலையிலே இருந்து அந்த எக்ஸாமுக்குரிய பணிகளை ஆயத்தமாக செய்தால்தான் எந்த பணியும் நல்லாக நடக்கும். எக்ஸாமை நல்ல முறையில் எழுதி முடிக்க முடியும். எதற்கும் ஒரு திட்டம், அந்த தெளிவான திட்டம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த செயல் வெற்றி அடைய முடியும். அதுதான் நம் முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னார்கள். அது ஆரம்பம். விதைக்கிற காலம் விதைத்தால் அறுக்கிற காலம் அழ வேண்டியதில்லை என்பார்கள். ஆகையால் அந்தந்த காலத்தில் அந்தந்த செயல்களை கரெக்டாக செய்ய வேண்டும். ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்று இருக்கும்.
அதனால் அதுதான் முன்னோர்கள் ஆகிற காலம் ஆகும், போகிற காலம் போகும் என்பார்கள். இப்படி எல்லா செயல்களுக்கும் ஒரு காலம் இருக்கிறது. விதைக்கிற காலம் விதைத்தால் அறுக்கிற காலம் அறுக்கலாம் என்பார்கள் பயிரை பொறுத்த மட்டும். அதே போல தான் எந்த செயலும் ஒரு ஆரம்பம் என்று ஒன்று உள்ளது. உதாரணமாக ஒரு மனிதன் கல்வி கற்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது சிறு வயதிலிருந்தே கற்க வேண்டும். கற்கிற காலம் கற்க வேண்டும். அப்பொழுதுதான் வேலைக்கு செல்கிற காலம் வேலைக்கு செல்ல முடியும். வேலைக்கு சென்று பின்னர் அவனுக்குரிய வேலையை பிடித்து கொண்டு அதிலிருந்து வருமானம் சம்பாதித்து திருமணம் முடித்து அவன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைப்பதற்கு உதவும். ஆகையால் ஆரம்பம் என்று ஒன்று உள்ளது எந்த செயலுக்கும். அந்த ஆரம்பத்தை நாம் நன்றாக செய்தால்தான் முடிவு நன்றாக இருக்கும். அந்த முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டுமென்றால் ஆரம்பம் நன்றாக இருக்க வேண்டும். அதுக்குத்தான் விதைக்கிற காலம் விதைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அறுக்கிற காலம் அறுக்க முடியும். ஒரு 50 வயதில் ஒரு மனிதன் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அவன் சிறு வயதிலிருந்தே அதற்குரிய தயார் நிலையில் வளர்ந்து வர வேண்டும். கற்கிற காலம் கற்க வேண்டும். தொழில் செய்கிற காலம் தொழில் செய்ய வேண்டும். திருமணம் செய்து குழந்தைகளையும் பெற்று அவர்களையும் நல்ல முறையில் வளர்த்து அவர்களையும் நம்மளைப் போல ஆளாக்கி அவர்களையும் படிக்க வைத்து அவர்களுக்கும் தொழில் செய்து அவர்களையும் திருமணம் செய்து வைத்தால்தான் 50 வயதில் ஒரு மனிதன் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைத்து சிறு வயதிலே திட்டம் போட்டால்தான் அந்த திட்டம் சிறப்பாக அமையும். அது சரியாமல் காலம் கடத்திவிட்டு எந்த செயலுமே காலம் தவறிவிட்டால் வெற்றி கிடைக்காது. ஆகையால் ஆரம்பமே முதலில் நன்றாக இருக்க வேண்டும். செய்கிற காலம் திட்டம் போட்டு ஆரம்பத்திலே செய்தால்தான் 50 வயதில் நாம் நல்ல ஒரு நிலைமையை அடைய முடியும். அப்பொழுது 20 வயதிலிருந்தே ஆரம்பமாக வேண்டும். அப்பொழுதுதான் 50 வயதில் நாம் என்னென்ன நினைக்கிறோமோ அதை அடைய முடியும். அதுதான் விதைக்கிற காலம் விதைத்தால் அறுக்கிற காலம் அறுக்கலாம். சிறு வயதிலே நாம் அதற்குரிய பயிற்சியை எடுத்து செய்ய வேண்டும். இருந்தாலும் இயற்கை என்று ஒன்று உள்ளது. அது நம் செய்கிற செயலுக்கு எதிர்மறையாகத்தான் சில நேரங்களில் நடக்கும். சில இது ஆகிற காலம் நமக்கு சப்போர்ட்டாக நடக்கும். நாம் எதையும் ஆகிற காலம் ஆகட்டும் என்று துணிச்சலுடன் செயல் செய்தால் அந்தந்த காலத்தில் அந்தந்த தகுதியை வளர்த்து கொண்டு அந்தந்த செயல்களை செய்தால்தான், ஆரம்ப காலம் நன்றாக இருந்தால்தான் முடிவு என்பது நன்றாக இருக்கும். ஆரம்பமே சரியில்லை என்றால் முடிவும் சரியில்லாமல் போய்விடும். ஆகையால் எந்த செயலுக்கும் ஆரம்பம் முதல் கொண்டு முடிவு வரை திட்டம் சேர்ந்திருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த ஊருக்கு எந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்பதை முதலிலே தீர்மானிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பயணம் வெற்றி பயணமாக அமையும். இருந்தாலும் எவ்வளவு இடையில் தடைகள்லாம் வரும். தடைகளையெல்லாம் மீறி அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் அந்த ஊருக்கு போய் சேர முடியும். உதாரணமாக 50 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு ஊருக்கு சென்று அடைய வேண்டும் என்றால் நாம் எதில் செல்கிறோம் என்பதை பொறுத்து, எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறோம் என்பதை பொறுத்து ஒரு மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால்தான் ஒரு மணியில் போய் சேர முடியும். 20 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் 2.5 மணி நேரத்தில் தான் போய் சேர முடியும். அதுவும் போக்குவரத்து தடை, நம்ம வண்டியுடைய வாகனத்தினுடைய தன்மை, ஆட்களுடைய தன்மை எல்லாத்தையும் நினைத்து பார்த்து தான் நம் செய்கிற செயலின் வேகம் எல்லா தன்மையும் நினைத்து பார்த்து தான் அந்த ஊருக்கு இத்தனை மணி நேரத்துக்குள் போய் சேரலாம் என்பதை திட்டம் போட்டால்தான் ஒரு மணி நேரத்துக்குள் போய் சேர முடியும். திட்டம் சரியில்லை என்றால், செயலும் சரியில்லை என்றால் அந்த நேரத்துக்குள் போய் சேர முடியாது. அதே போல தான் 2 மணிக்கு நாம் பிரியாணி சாப்பிட வேண்டும் என்று நினைக்கிறோம் எல்லோரும். ஆனால் 9 மணிக்கே நாம் வெங்காயம் நறுக்கி, தக்காளி நறுக்கி, நாமளே எல்லா செயல்களும் செய்து நல்ல முறையில் செய்தால்தான் 2 மணிக்கு பிரியாணி கிடைக்கும். 2 மணிக்கு பிரியாணி சாப்பிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு 12 மணிக்கு மேல் வந்து செயல்களை மெதுவாக செய்தால் எப்படி 2 மணிக்கு பிரியாணி சாப்பிட முடியும்? அதே போல தான் எந்த செயலும், எல்லா செயல்களும் காலத்துக்குள் தான் அடங்குகிறது. ஆகையால் காலம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. காலம்தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை. காலத்தை வீண் செய்தால் வாழ்க்கை வீணாகி போகும். அதே போல் நம் உழைப்பை எல்லாம் வீண் செய்வதற்கு பணத்தை வீண் செய்தால் நம் உழைப்பு வீணாகிவிடும். ஆகையால் காலத்தையும் வீண் செய்யாமலும் பணத்தை வீண் செய்யாமலும் எப்பொழுதும் கவனமாக இருந்து செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எல்லா செயல்களும் வெற்றியடைய முடியும். அதுதான் நம் முன்னோர்கள் விதைக்கிற காலம் விதைத்தால் அறுக்கிற காலம் அறுக்கலாம், ஆடிப்பட்டம் தேடி விதை, தை பிறந்தால் வழி பிறக்கும், ஆகிற காலம் ஆகும், போகிற காலம் போகும் என்றார்கள். ஆகையால் எல்லா செயல்களுக்கும் ஒரு ஆகிற காலம் உள்ளது, அதே போல் போகிற காலமும் ஒன்று உள்ளது. இதை நாம் எல்லாம் நன்றாக தெரிந்து கொண்டால் மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வாழ்க்கை எந்நாளும் நல்லபடியாக அமைய நாம் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காலம் உள்ளது. எந்த செயலுக்கும் ஒவ்வொரு காலம் உள்ளது. காலத்துக்கு மீறி செயல் செய்தால் காலம் வீணாகிவிடும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பணமும் ஒரு பொருளாதாரமும் தேவைப்படுகிறது. அவ்வாறு தேவைப்படும் அந்த பொருளாதாரம் இதற்குரிய செயலுக்கு சரிதானா என்று பார்த்து அதனுடைய வேல்யூவேஷன் என்ன என்று தெரிந்து கொண்டு கரெக்டாக செயல் செய்தால்தான் பொருள் வீணாகாது. பொருள் வீணாகவில்லை என்றால் நம் உழைப்பு வீணாகாது. நம் உழைப்பு வீணாகலை என்றால் நாம் வெற்றி பெறலாம். அது நீண்ட கால திட்டமாக இருக்க வேண்டும். எந்த செயலும் எதுவும் நல்லதையே கொடுக்க வேண்டும். பொருள் நம் பார்த்து கவனமாக பரிசீலனை பண்ணி நன்றாக யோசனை பண்ணி வாங்கினால், நல்ல தரமான பொருட்களை வாங்கினால் நீண்ட ஆயுளை கொடுக்கும். இப்படி காலமும் அதற்குரிய உற்பத்தியாகும் நிலைமையும் கரெக்டாக தெரிந்து செயல் செய்தால் எந்நாளும் வெற்றி தான் என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் காலத்தில் பயிர் செய்தால் அறுக்கிற காலம் அறுத்தால் விதைக்கிற காலம் விதைத்தால் அறுக்கிற காலம் அறுக்கலாம் என்று நம் முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.